மகாபாரதம் எபிசோட் ஏழு. நாம் இன்று பார்க்க உள்ளது கௌரவர்கள் பிறப்பு மற்றும் ஹஸ்தினாபுரத்தின் அரசியல். உணர்ச்சி நிறைந்த தொடக்கம். பாண்டவர்கள் பிறந்துவிட்டனர். ஆனால் விதி இன்னும் முடியடையவில்லை. ஹஸ்தினாபுர அரண்மனையில் இன்னொரு பக்கம் புதிய வரலாறு உருவாகி கொண்டிருந்தது. ஒரு தாயின் பொறாமை, ஒரு அரசனின் ஆசை, ஒரு சபதத்தின் விளைவு. இதுவே கௌரவர்கள் பிறப்பின் கதை. ஹஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரன் ஒரு குருவம்சத்தின் மூத்தவர். ஆனால் கண்கள் பார்வையற்றதால் அரியணை அவருக்கு கிடைக்கவில்லை. அவரின் உள்ளத்தில் ஒரு மறைமுக வேதனை: நான் மூத்தவன், ஆனால் நான் அரசன் இல்லை. அந்த வேதனை அரசியலாக மாறியது. காந்தாரி மற்றும் பக்தியும் தீர்மானமும். திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரி. அவள் தன் கணவன் பார்வையற்றவர் என்பதால் தானும் கண்களை கட்டிக்கொண்டாள். அது அன்பின் உச்சம். ஆனால் அவள் உள்ளத்தில் ஒரு விருப்பம் மட்டும் இருந்தது: என் மகனே இந்த நாட்டின் அரசனாக வேண்டும். நீண்ட கர்ப்பம் மற்றும் அசாதாரண பிறப்பு. காந்தாரி கர்ப்பமாகினாள். ஆனால் மாதங்கள் கடந்து வருடமாகியும் குழந்தைகள் பிறக்கவில்லை. அந்த சமயம் குந்தி யுதிஷ்டிரனை பெற்றாள். அந்த செய்தி காந்தாரியின் மனதை அதிர்ச்சி அடைய செய்தது. பொறாமை மனதில் நுழைத்தது. அவள் கோபத்தில் தன் வயிற்றை அடித்தாள். அதன் விளைவு ஒரு பெரிய இரும்பு போன்ற மாமிச கட்டி. வேதவியாசரின் தலையீடு. அந்த நேரத்தில் வேதவியாசர் வந்தார். அவர் வந்த மாமிச கட்டியை நூறு துண்டுகளாக பிரித்து நூறு கலசங்களில் வைத்தார். மேலும் ஒரு கூடுதல் துண்டு, மொத்தம் நூற்றி ஒரு குழந்தைகள். கௌரவர்கள் பிறப்பு. முதலில் பிறந்தவன் துரியோதனன். அவன் பிறந்தவுடன் அசாதாரண அறிகுறிகள்: குரல், கழுகுகளின் சத்தம், கொடிய சின்னங்கள். விதுரர் சொன்னார், இந்த குழந்தை அரச வம்சத்திற்கு ஆபத்து தரும். ஆனால் திருதராஷ்டிரன் மகன் மீது கொண்ட அன்பால் அந்த வார்த்தையை ஏற்கவில்லை. பின்னர் தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள், ஒரு சகோதரி துச்சலா. அரசியல் தொடக்கம். இப்போது ஹஸ்தினாபுரத்தில் இரண்டு பிரிவுகள்: பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். மூத்தவன் யார்? அரசனாக யார் ஆக வேண்டும்? திருதராஷ்டிரன் தன் மகன் துரியோதனனை அரசனாக வேண்டும் என விரும்பினார். ஆனால் தர்மப்படி யுதிஷ்டிரனே உரிமையாளர்.
சகுனியின் நுழைவு. காந்தாரியின் சகோதரன் சகுனி அரண்மனைக்கு வந்தான். அவன் புத்திசாலி, ஆனால் கபடம் நிறைந்தவன். அவன் மனதில் ஒரே நோக்கம், குரு வம்சத்தை உள்ளிருந்து உடைக்க வேண்டும். அவன் துரியோதனனின் மனதில் பொறாமையை விதைத்தான். குழந்தைகளின் வளர்ச்சி. பாண்டவர்கள் அன்பு, ஒழுக்கம், தர்மம் கற்றார்கள். கௌரவர்கள் பொறாமை, போட்டி, அதிகாரம் கற்றார்கள். ஒரே அரண்மனை, ஆனால் இரண்டு மனநிலை. எதிர்காலத்தின் விதை. துரியோதனன் பீமனை வெறுத்தான். அர்ஜுனனை போட்டியாக கண்டான். யுதிஷ்டிரனை தடையாக நினைத்தான். இப்போது போர் இன்னும் தொடங்கவில்லை, ஆனால் வெறுப்பு முளைத்து விட்டது. அடுத்த அத்தியாயம். ஒரு தாய் நூறு மகன்கள், ஒரு தாய் ஐந்து மகன்கள், இரண்டு குடும்பங்கள், ஒரு அரியணை. இதுவே குருசேத்திர போரின் அடித்தளம். அடுத்த எபிசோடில் குருகுலம், துரோணர், அர்ஜுனனின் திறமையை பற்றி காணலாம். மேலும் தொடர விரும்பினால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மகாபாரத தொடரை ஆதரியுங்க.